அனைவருக்கும் வணக்கம். அடுத்த ஈரடி ஔவியம் ஆதியோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. முதல் சொல்லுல அவ்விய மட்டும் இருக்கு. இம் மெய்யெழுத்து அடுத்த சொல்லுல இருக்கு, அதை நம்ம எடுத்துக்கிட்டு ஆதியோர் இரண்டாவது சொல்லு ஆதியோர் இடையின இர் மெய்யெழுத்துல முடியுது. மூணாவது சொல்லு இர் போனதுனால ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. இந்த மகரம் வந்து மெய்யெழுத்தா வழுத்தும்க்கு வந்துடணும். கடைசி சொல் அருட்பெரும் ஜோதி. அவ்வியம் என்பது பொறாமை, பொறாமை போல பல இழிகுணங்கள். ஆதி என்பது இங்க ஒரு தோற்றம், ஒரு துவக்கம், ஆரிஜின். இந்த பொறாமைக்கு துவக்கமா இருக்கும் மற்ற இழிகுணங்கள். ஆறும் தவிர்த்த பேர். இந்த இடத்துல ஆறும் என்பது எண் ஆறு. அந்த ஆறு இழிகுணங்கள் என்னன்னு இங்க இருக்கு. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், பொறாமை. இது இழிகுணங்கள். இதுக்கு தனியா நம்ம பொருள் சொல்ல தேவையில்லை. இழிகுணங்கள் கெட்ட குணங்கள். அதை தவிர்த்த பேர், அதை நீக்கிய. அவ்வியல் என்பது அப்படிப்பட்ட இழிகுணங்களை நீக்கி வாழ்த்திய அருட்பெரும் ஜோதி. வழுத்தும் என்றால் வாழ்த்தும். அடுத்த ஈரடி திருநிலை தனி வெளி சிவவெளி எனுமோர் அருள் வெளி பதிவளர் அருட்பெரும் ஜோதி. இதுவரை பார்த்த அகவல் வரிகள் உயிரெழுத்துக்கள் வரிசையில வரும். இந்த கடைசி ஆயுத எழுத்து ஒரு சொல்லுல தொடங்காததுனால அதற்கு பதிலாக திருநிலை என்று குறிப்பிடுகிறார் ராமலிங்க அடிகளார். ஆயுத எழுத்துக்கு பதிலாக திரு என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். ஆயுத எழுத்து என்று உரைநடையில இருக்கு, ஆய்த்த எழுத்து என்று வலைதளம் சொல்லுது. இதுல எது சரின்னு எனக்கு தெரியல. அந்த ஆயுத எழுத்தில் மூன்று புள்ளிகள் உள்ளன. கீழே இருக்கும் இரண்டு புள்ளிகள் இரு கண்களை குறிக்கிறது. மேலே இருக்கும் புள்ளி கபச்சுரப்பியை குறிக்கிறது. இது மூன்றையும் இணைந்து வரைந்தால் ஒரு முக்கோணம் வருகிறது. அந்த முக்கோணம்தான் சிற்சபை. அங்கே ஒரு வெளி இருக்கிறது, ஒரு ஸ்பேஸ், அதுதான் சிற்சபை.
இந்த சிற்சபைக்கு திருநிலை, தனி வெளி, சிவவெளி, அருள்வெளி என பல பெயர்களால் ராமலிங்க அடிகளார் அழைக்கிறார். இங்கேதான் அருட்பெரும் ஜோதி அனுபவம் கிடைக்கும். இங்கேதான் அருட்பெரும் ஜோதி என்ற பதி தலைவன் அந்த அனுபவம் வளரும். இப்ப இதை ஓதலாம். ஔவியம் ஆதியோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி திருநிலை தனி வெளி சிவவெளி எனும் ஓர் அருள்வெளி பதி வளர் அருட்பெரும் ஜோதி.